வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தாலே வந்து ஆர்வமாக இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ராஜாங்கம் டாஸ்க்கை வந்து எல்லாம் சொதப்பி எடுத்துட்டாங்க இல்லையா? ஓகே, அதை விட்டாச்சு. இப்போ வந்து அந்த குப்பை மேட்டர் வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து காட்டப்பட்டுக்கிட்டு வருது. அதாவது ஒரு குப்பை டஸ்ட்பினில் யாரோ ப்ரெஷ்ஷை போட்டுட்டாங்க போல், அதை வந்து தேடி ஆராய்ச்சி அது என்ன வண்ண அப்படின்ட்டு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து வீட்டுள்ளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதை வந்து விஜய் சேதுபதி சார் வந்து இந்த சாட்டர்டே சண்டேவில் வந்து பேச போகிறாரு. அதை தான் ப்ரமோவை காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிக்கோ இல்லை திவாகருக்கோ சப்போஸ் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு வந்து RedCard கொடுக்க போக போகிறாங்க அப்படிங்கிறது என்னோடய வியோகம். கண்டிப்பாக வந்து சபரிக்கு தான் RedCard கொடுக்க போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாருவோட அந்த விளையாட்டில் வந்து பாரு அடித்து கண்ணில் அடிபட்டு இருந்துச்சு இல்லையா? அதுக்காக வந்து சபரிக்கு வந்து RedCard கொடுக்க போகிறாங்க போல். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எனக்கும் கொஞ்சம் படபடன்னு தான் இருக்குது. ஏன்னா சபரி வந்து ஒரு குரூப்பிசத்துக்கு இருந்தாலும் வந்து குட் பிளேயர் தான். RedCard கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை. அப்படின்னா வந்து அப்யூஸாக பேசுகிறவங்க இல்லாட்டி கேவலமாக நடந்துக்கிறவங்களுக்கும் வந்து RedCard க கொடுக்கணும் இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இவருக்கு மட்டும் என்னத்துக்கு கொடுக்குறாங்க? உதாரணத்துக்கு வந்து துஷார் அரோரா அவங்க பேசிக்கிட்ட அந்த இதுகளாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு ஆதிரை எஃப்ஜே அவங்களோட அந்த மேட்டர்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து யாருமே பார்க்க முடியாதது. இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து கொந்தளிச்சாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து RedCardஐ கொடுங்க. விளையாடுறவங்களுக்கு தயவு செஞ்சு கொடுக்கக்கூடாது. ஏன்னா சபரி வந்து நல்ல பிளேயர். சேதுபதி சாரோட கையில் அந்த கார்டை பார்த்தாலே வந்து RedCard confirm இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சபரிக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக வந்து பாருவுக்குமே கொடுக்கலாம். ஏன்னா பாரு வந்து நிறையவே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்ருதீனுக்கு கொடுக்கலாம், அவரும் அப்படி தான் ஆல்ரெடி வந்து கையெல்லாம் நீட்டி ஓங்கி அடிப்பொடி சண்டை உள்ளுக்கெல்லாம் போய் திவாகருக்கு கட்டாயம் கொடுக்கணும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.